கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் ஏன் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுப்பேன் என்று சொன்ன காரியம் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் அல்லது கொடுத்த காரியத்தை இழந்து போவதற்கும் காரணம் என்ன என்பதைத்தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 19ஆம் 20ஆம் வசனம். நீங்கள் வழி விலகி நான் உங்களுக்கு முன் வைத்த என் கட்டளைகளையும் என் கற்பனைகளையும் விட்டு போய் வேறே தேவர்களை சேவித்து அவர்களை பணிந்து கொள்வீர்களே ஆகில், நான் அவர்களுக்கு கொடுத்த என் தேசத்திலிருந்து அவர்களை பிடுங்கி என் நாமத்திற்கென்று நான் பரிசுத்தப்படுத்தின இந்த ஆலயத்தை என் சமூகத்தினின்று தள்ளி அதை எல்லா ஜனங்களுக்குள்ளும் பழமொழியாகவும் வசை சொல்லாகவும் வைப்பேன். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, இதற்கு முன் வசனங்களை நாம் வாசிப்போம் என்றால், யார் ஒருவர் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்து அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ அவர்கள் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் இருப்பார்கள் என்றும் அவர்கள் மன மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு செய்த நன்மைக்காக மனம் மகிழ்ந்தார்கள் என்று வாசிக்கிறோம். அதைத் தொடர்ந்து கீழே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனால் யார் ஒருவர் என் வார்த்தைக்கு விலகி தூரம் போயிருக்கிறார்களோ அவர்களை நான் எந்த தேசத்தில் வைத்தேனோ அதிலிருந்து நான் பிடுங்கி போடுவேன். அவர்கள் தான் ஜனங்களுக்கு முன்பாக அவமானத்தின் சின்னமாயிருப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவஜனமே, ஒரு சில நேரத்தில் ஆண்டவரே நம்மை அவமானத்தின் வழியாக நடத்தி கொண்டு வருவார். ஆனால் அந்த அவமானத்திலே நாம் தங்கிவிட மாட்டோம். இன்றைக்கு நம்மை நாமே யோசித்து பாருங்கள், ஆண்டவர் நம்மை நடத்துகிறாரா அல்லது நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததினால் அப்படிப்பட்ட காரியங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த நாட்களிலும் நீங்கள் அவமானத்தின் சின்னமாகவே இருந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்க்க வேண்டிய நேரம் இது. ஒரு காலத்தில் நான் அப்படி இருந்தேன், ஆனால் இப்பொழுது நான் அப்படி இல்லை என்று இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாகவே ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவேதான் இந்த மாற்றம், ஆகவேதான் இந்த உயர்வு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் இந்தந்த காரியத்தில் ஆண்டவருடைய சத்தத்தை விட்டு விலகி நீங்கள் உங்களுடைய சுய சித்தத்தை செய்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியத்தை எல்லாம் சற்று தள்ளிவிட்டு பரிசுத்தத்தை இன்னும் அதிகமாய் வாஞ்சித்து ஆண்டவருக்கு பிரியமாய் நடப்பீர்கள் என்று சொன்னால், எந்த இடத்தில் நீங்கள் அவமானப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அதே இடத்தில் என் தேவன் உங்கள் தலையை உயர்த்துவார். எந்த சூழ்நிலையிலும் உங்களை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். எந்த கண்கள் உங்களை அவமானத்தின் சின்னமாய் பார்த்ததோ அதே கண்கள் உங்களை அற்புதத்தின் சின்னமாய் பார்க்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே அவருடைய வார்த்தைக்கு அதிகமாய் கீழ்ப்படியுங்கள். அப்பொழுது நீங்கள் செய்ய மனதாயிருக்கிற எல்லாவற்றையும் அவர் வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.